ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து ஒரு பக்கம் போய் நாங்கள் வந்து என் பையனுக்கு வந்து ஒரு பவுடர் வாங்குவோம். அது என்ன பவுடர், என்ன டீட்டெயில் வந்து நான் நாளைக்கு சொல்கிறேன். ஆக்சுவலாக அது வாங்குவேன். நைட் நைட் நான் தான் ஊற்றி கொடுப்பேன். இப்போ காலி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வாங்கலான்னு பிளான் பண்ணுறப்போ திடீர்னு வந்து பிளான் கேன்சல் ஆயிடுச்சு. அப்புறம் என்னட்டாங்க, திடீர்னு காட்டுக்கு உரம் போடணும்னு உரத்தை போட்டு முடிச்சுட்டு நீங்கள் வந்து கிளம்பிக்கிங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு பிளானை மாற்றியாச்சு. மக்களே, உரம் போடுறது பெரிய விஷயம் இல்லை. நான் என்ன பண்ணணும்னா தோண்டணும், போடணும், அப்புறம் மூடணும், நிறைய வேலை இருக்குது. நான் ஏமாந்து சிக்கிட்டுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து நான் பிளானை வந்து என் ஒய்ஃபை வந்து உரத்தை போட்டுட்டு நம்ம போய் தண்ணி பாய்ச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். இப்போ அவள் ஓடிட்டா, நான் போய் தண்ணி பாய்ச்சிட்றேன் அப்படின்னு சிம்பிள் காட்டுக்கு தண்ணி பாய்க்கிறேன்னு போயிட்டா. அப்படி சரி நம்ம போட்டுடலாம்னு சொல்லி போட்டு மாமா வராரு. எங்கள் அத்தை இங்கே இப்போ ஓப்பன் பண்ணி பிரித்து போட்டுருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அந்த பவுட்ரு வந்து வீட்டுக்கு தெரியாமல் நானே எடுத்து சாப்பிட்டேன். சீக்கிரமாக தீர்ந்த காரணம் அதுதான். ஆக்சுவலாக வீட்டுக்கு தெரியாது. இன்றைக்கே இந்த தாட்டி ஏன் சீக்கிரமாக தீர்ந்துருச்சு அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. நான் அப்படியே மழுப்பிட்டேன். தெரிலப்பா, பையனுக்கு நிறையா போட்டு கொடுத்தேன் நான், குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலாக உண்மை என்னென்னா வந்து நம்ம வந்து பகலில் கலக்கி கொடுக்குறது அவங்க கலக்கி கொடுத்துருவாங்க. நைட் நேரத்தில் கலக்கி கொடுக்குற நான் தான் கலக்கி கொடுப்பேன். அவனுக்கும் போடுறப்போ ஒரு 2 ஸ்பூன் நம்ம போட்டு தனியாக குடிச்சிக்கிறது. நம்மளும் சாப்பிட்லாம். ஆர்கானிக் தான், ஒன்றும் கெமிக்கல்லாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அதோட என்ன விவரம் வேணும்னு கேட்டிங்கன்னா நான் கமெண்ட் செக்ஷன் சொல்கிறேன் என்ன பவர் அப்படின்னு. நாளைக்கு அநேகமாக போய் வாங்கிட்டு வந்து தான் ஆகணும். ட்ரை பண்ணுறேன். என்ன விவரம் ஏதாச்சும் உங்களுக்கு அந்த பவுடரை பற்றி தெரிஞ்சு தேவை அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அது என்னென்னு சொல்கிறேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஒர்க்கு வந்து காட்டுக்குள்ளே தான் முடிச்சுட்டு இன்னொரு வாடகை இருக்குது, அந்த வாடகைக்கு போகணும். இவ வாட்டில் என்னை சிக்க வச்சுட்டு ஓடிட்டா. இப்போதைக்கு வர மாட்டான்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகுது, என்ன விவரம்னு தெரியல. ஆக்சுவலாக 1 ஹவர் தான் இருக்க முடியும். நான் 2 மணிக்கு ஒரு வாடகைக்கு போனால் தான் நான் சாயந்தரம் ஒரு வாடகைக்கு போகணும். இல்லைன்னா அப்புறம் வாடகை கேன்சல் ஆகிடும். அதையும் பார்க்கணுமில்ல. டாமி இங்கே வா, இங்கே வா, வாடா டேய். வராமல் இருப்பானா? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே ஓடி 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 ஓடியாங்க. ஆக்சுவலாக இவன் வந்து ரொம்ப நாளாக இருக்கான். இவன் த்ரூன்லேருந்து எடுத்து வளர்த்துனேன். இது ரொம்ப நாளாக என் கூட இருக்கிறான். ஓகே கைஸ், இன்றைக்கி விளாக் அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். எது ஒரு விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் ரீப்ளே பண்ணுறேன். Thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Love you all. Bye.